வாய் வழியா எடுக்கிற வாந்தி வ- வலிச்சுங்கிறவங்க தான் திமுக. திமுகவுல மந்திரியா இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, அண்ணா திமுக ஒரு காலத்துல வலிச்செறிஞ்ச வாந்தி தான் அங்க பாத்தீங்கன்னா பாதி பேர் மந்திரியா இருப்பாங்க. அவரு யதார்த்தமா வாக்கிங் வந்தாராம், இவர் பதார்த்தமா பார்த்தாராம், மறுபடியும் யதார்த்தமா வந்தாராம், இவர் பதார்த்தமா பார்த்தாராம். இதுதாங்க பன்னீர்செல்வம் என்ற அந்த ஓநாயோட உண்மையான முகத்திரை இதுதான். பக்கம் போனோம்னா அறிவாலயம் வந்துச்சு அப்படின்னா மூஞ்ச திருப்பிக்குவான், இல்ல கண்ணை முடிக்குவான். அதுதான் அதிமுக தொண்டர்களுடைய உண்மையான உணர்வு. அப்படிங்கிறப்ப தளபதியும் நானே, தலைவனும் நானே, இப்ப முதலமைச்சரும் நானே, அமைச்சரும் நானே, தொண்டனும் நானே, கொடிகட்டரும் நானே, எல்லாமே நாமளா இருப்போம் அப்படின்னு நம்ம சோசப் விஜய் தம்பி வந்து முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ரோசி கடைக்கு போய் மறுபடியும் திறக்க சொல்லுங்க, ஸ்ட்ராங்கா டீ போட சொல்லுங்க, பழைய தொழிலுக்கு போக சொல்லுங்க, நல்லா கல்லா கட்டலாம். இங்க அதிமுகவுல இருந்து கோடி கோடியா கல்லா கட்டியிருக்கிறாரு. நாங்க மட்டுமா வாங்கணும், திருமாவளவன் தான் பத்து கோடி வாங்கினாரு அப்படின்னு காமிச்சு கொடுத்த இவங்கெல்லாம் வந்து வயிற்று பிழைப்புக்கு அறிவாலயத்தில் காத்து கொண்டிருக்கும் அல்சேசன் டேஸ் டேஸ் டேஸ். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு. எந்த தொண்டையா அவன் பின்னாடி முதல்ல இருக்கிறான்? உன் மாமன் இருக்கிறானா? இன்னைக்கு அறிவாலயத்துக்கு கூட போன உன் மாமன், உன் மருமகன் காசிராஜன், ரெண்டு பேரும் உன் பின்னாடி இருக்கிறாங்களான்னு முதல்ல பாரு. தெய்வமே, தயவு செஞ்சு தெய்வமே தெய்வமே அப்படி நான் வெளியில இருந்து பாக்குறோம், ஏதோ ஒரு மிரட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவர் பிஜேபிக்கு இப்ப மிரட்டல் விட்டு பாக்குறாரு. மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் ஒன்னா மாதிரி கேடிகளை எத்தனை பேரை பார்த்திருப்பாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் சேலம் மணிகண்டன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, வணக்கம்
சார். முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவோட உரிமை மீட்பு குழு தலைவர் வந்து இப்போ வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து நாங்க வந்து வெளியே போறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அவங்க பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நானே ஒரு நாலு நாளா கொஞ்சம் ஊர்ல இல்ல தம்பி, வெளிநாடு போயிருந்தேன். அதெல்லாம் இன்னைக்கு காலையில தான் வந்தேன், பார்த்தேன். உரிமை மீட்பு குழு பன்னீர்செல்வம் வந்து சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயேடா கண்ணா அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும், கர்ணன்கிற பிரபல படத்துல வர்ற மாதிரி. அவருடைய இதுதான் அவருடைய ஒரிஜினல் குணம், இதுதான் அவருடைய அரசியல் நேர்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினேழுலயே திரு பன்னீர்செல்வத்தை எதிர்த்தார் திரு எடப்பாடி பழனிசாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா அதிமுக அவரை வெளியேற்றியது. அவர் வந்து ஒரு நயவஞ்சகம் படைத்த, எந்த மரத்துல ஏறி வந்தாரோ அந்த மரத்திலேயே கூர்பாக்கக்கூடிய ஒரு ஆயுதம், குழந்தை முகம் படைத்த ஒரு கொலைகாரர் பன்னீர்செல்வம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அதிமுக அவரை வெளியேற்றியது. நான் ஒரே ஒரு சுருக்கமா ரெண்டு விஷயத்துல போறேங்க.
ஓகே.
அதிமுகவுல ஒரு நாள் இருக்கிறியோ, நூறு நாள் இருக்கிறியோ, ஆயுசு வரைக்கும் இருக்கிறியோ, அதிமுகவுல நீ ஒரு உறுப்பினரா இருந்தீனாவே உன்னோட டிஎன்ஏவிலேயே செலுத்தப்பட்டது, நீ உருமாறினது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்நாள் உள்ளவரை அரசியல் பிழப்புக்கு வேற கட்சிக்கு போனா கூட வாழ்நாள் எதிர்ப்புங்கிறது திமுக அப்படிங்கிறது தான்.
திமுக எதிர்ப்பு.
அதிமுகவுல ஒரு நாள் இருந்தவனுக்கு அதான், நூறு நாள் இருந்தவனுக்கும் அதான், சாவர வரைக்கும் இருந்தவனுக்கு அதான். அப்படிங்கிறப்ப மூன்று முறை தகுதி இல்லாத ஒரு டீ கடை வச்சிருந்த நபர் உன்னை வந்து முதலமைச்சர் ஆக்குனது மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அம்மா. ஆஹ் அந்த சசிகலாவும் அதுக்கு துணையா இருந்தாங்க, தினகரனும் அதுக்கு துணையா இருந்தார். அப்படிங்கிறப்ப முத தடவை போகிறாராம், அவர் யதார்த்தமா வாக்கிங் வராராம், இவர் பதார்த்தமா போய் அவரை பாக்குறாராம். மறுபடியும் இன்னைக்கும் பார்த்திருக்கிறார் போல, யதார்த்தமா அவர் வாக்கிங் வராராம், இவர் பதார்த்தமா வந்து பாக்குறாராம்.
பதார்த்தமா பாக்குறேன்.
அப்படிங்கிறப்பயே அண்ணா சாலை பக்கம் போனோம்னா அறிவாலயம் வந்துச்சு அப்படின்னா மூஞ்ச திருப்பிக்குவான், இல்ல கண்ணை முடிக்குவான். அதுதான் அதிமுக தொண்டர்களுடைய உண்மையான உணர்வு. அப்படிங்கிறப்ப அவரு யதார்த்தமா வாக்கிங் வந்தாராம், இவர் பதார்த்தமா பார்த்தாராம், மறுபடியும் யதார்த்தமா வந்தாராம், இவர் பதார்த்தமா பார்த்தாராம். இதுதாங்க பன்னீர்செல்வம் என்ற அந்த ஓநாயோட உண்மையான முகத்திரை இதுதான். அதெல்லாம் போகட்டுங்க. ஒரு விஷயம், இவருடைய துரோகத்தை அன்றே கணித்தவர் எடப்பாடி பழனிசாமி. கொஞ்சம் லேட்டஸ்டா வந்தா லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா புரிந்து கொண்டது பாஜக அப்படிங்கிற அடிப்படையில தான் ஒரு வரலாற்று நிகழ்வை மட்டும் நான் சொல்லிட்டு பன்னீர்செல்வம் என்ற துரோகியை நான் கடந்து போகிறதுக்கு விரும்புறேன். மரியாதைக்குரிய மறைந்த திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய மனைவி புரட்சித் தலைவரோட மறைவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இதே மாதிரி கருணாநிதியோடு நேரில் சந்தித்து போய் என்னோட ஆட்சிக்கு ஆதரவு தாருங்கள் அப்படின்னு கேட்டப்பயே, நீங்கள் புரட்சி தலைவரின் மனைவியாக கூட இருக்கலாம், துரோகி கருணாநிதி, புரட்சி தலைவர் முதுகில் குத்திய துரோகி கருணாநிதி கிட்ட போய் நீங்க அரசியல் ஆதாயம் கேட்கலாமா அப்படின்னு அவங்களையே தோக்கடிச்சு ஜெயலலிதா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணமா இருந்த வரலாற்று நிகழ்வு. அப்படிங்கிறப்ப இவர் பதவியில இருக்கிறப்பயே ஒரு பையன் போய் முதலமைச்சரை பார்த்து நீங்க நல்லா ஆட்சி செய்றீங்க ஐயா அப்படின்னு வந்து புத்தகம் எல்லாம் பரிசு கொடுத்துட்டு போனப்ப இவரோட ஒவ்வொரு வண்டவாளமும் இன்னைக்கு தண்டவாளத்துல ஏறிட்டு இருக்குது. சமீபத்திய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அரசியல் அனாதை பன்னீர்செல்வம் போக்கிடம் இல்லாம தனி மரமா நின்னு தான் பின்னாடி தான் நிழல் கூட இல்லாம சீந்துவார் இல்லாம பாக்குவார் இல்லாம களம் இல்லாம களத்தில் இல்லாம கட்டுறதுக்கு கட்சி வேஷ்டி இல்லாம தோல்ல போடுறதுக்கு துண்டு இல்லாம ஏத்துறதுக்கு கொடி இல்லாம தனி மனிதமா நிற்கின்ற துரோகி பன்னீர்செல்வம்.
அவர் வந்து என்ன ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாருன்னா, நான் வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கதா ட்ரை பண்றேன், ஆனா இவங்க தான் எங்களை சேர்த்துக்க மாட்டேங்காங்க அப்படின்னு ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்றாருல்ல, அது வந்து இங்க அரசியல் சூழல்ல ஒர்க் ஆகும்ல.
கண்ணீரை மட்டுமே முதலீடா வச்சுக்கிட்டு அரசியல் பண்ற அரசியல் அனாதை பன்னீர்செல்வம் ஆரம்பத்துல இருந்தே இதுதான் பண்ணுவாரு. யாரு உனக்கு பதவி கொடுத்தாங்க? அந்த சசிகலா தானே கொடுத்தான்னு நீயே சொன்னீங்க. அந்த சசிகலாவே பதவியை ராஜினாமா பண்ணுப்பா, நான் கொடுத்ததை திருப்பி கொடுன்னு கேட்டதுக்கு அப்புறம் அதை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அங்க போய் கண்ணீர் விட்டுக்கிட்டு போய் நான் என்ன தியானம் பண்றேன், இதுல உக்காடுறேன், ஆஹ் என்ன என்னது அதர்ம யுத்தம், கர்மாந்தர யுத்தம், தர்ம யுத்தம்னு ஒரு யுத்தம் பண்ணாரு. கண்ணீர் விடுறதும், பெண் அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு மன்னிச்சு, பெண்கள் மாதிரி வந்து ஒரு அனுதாபத்தை தேடுறது பன்னீர்செல்வத்தோட இது. நான் கேட்கிறேன், தினகரங்கிட்டையாவது தனியா ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அவரு கடந்த தேர்தல்ல வந்து ஒரு மூன்று சதவீத வாக்கு அண்ணா திமுக பிரித்த, அமமுக பிரித்த வாக்குகள் தான் சில தொகுதிகள்ல அண்ணா திமுக வந்து வெற்றி பெற போகாம போகாம இருந்ததுக்கு காரணமா இருந்தது அப்படிங்கறது நான் ஏத்துக்கிறேன்.
அமமுகன்னு ஒரு த- அமமுகன்னு
அண்ணா திமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு, எந்த தொண்டையா அவன் பின்னாடி முதல்ல இருக்கிறான்? உன் மாமன் இருக்கிறானா? இன்னைக்கு அறிவாலயத்துக்கு கூட போன உன் மாமன் என் நண்பர், என்னுடைய கல்லூரி நண்பர், ஒன்னா படிச்ச உன் மருமகன் காசிராஜன், ரெண்டு பேரும் உன் பின்னாடி இருக்கிறாங்களான்னு முதல்ல பாரு. அப்படி இருக்கிறப்ப உங்ககிட்ட இருக்கிற கூட்டமும் ஓட்டு போடுற மக்களும் இல்ல உங்க பின்னாடி தேசியமும் தெய்வீகம் எனது கண்கள்னு சொல்லி ஒரு வாழ்ந்த தேவர் ஐயாவை வணங்குற தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க யாராவது உன்னை தூக்கி பிடிச்சிருந்து உனக்கு ஒரு அரசியல்ல வந்து நீ ஒரு முழுமையான தலைவரா இருந்திருந்தா உன்னை டெல்லியும் உன்னை திரும்பி பார்த்திருக்கோம். ஆளும் இல்ல, பின்னாடி நிழலும் இல்ல, காலும் இல்ல, நான் சொன்ன மாதிரி ஏத்துறதுக்கு கொடியும் இல்ல, தோல்ல போடுறதுக்கு தொண்டும் இல்லைங்கிறப்ப உங்களை எப்படி பாஜக ஏற்றுக்கொள்ளும்? இது ஒண்ணு. ஆனா பாஜக அவங்கள நம்பி இருக்கிறவங்கள என்னைக்குமே கைவிடாத ஒரு கட்சி, அதை நான் ஏத்துக்கிறேன். அதே சமயத்துல
சார், கைவிடாத கட்சி தான். ஆனா இப்போ வந்து நம்ம வந்து இந்த அதிமுக விஷயத்துல பார்க்கும்போது அவரு வந்து தேர்தல் ஆணையத்துல ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அதை பத்தின விசாரணை வரும்போது நாங்க பீகார் தேர்தலை பத் அடுத்து நாங்க அதை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாஃப்ட் ஹேண்ட் வந்து ஓபிஎஸ் கொடுத்துட்டே இருக்காங்களோ பாஜக.
அப்படி இருந்தா ஏன் இன்னைக்கு போ எங்கேயோ போய் தொலைன்னு ஏன் விட்டுருப்பாங்க? அதெல்லாம் கிடையாது. இவரா பில்டப். இந்த ஒரு படத்துல வந்து நான் டெல்லிக்கு பேசுறேன்டா, இப்பதான் அந்த அமைச்சர் பேசினார், இந்த அமைச்சர் பேசினார், கவுண்டமணி ஒரு ப படத்துல கலாய்ப்பார். அந்த மாதிரி அந்து போன ஒயரை வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா இப்பதான் நான் மோடிக்கிட்ட பேசுறேன், இப்பதான் அமித்ஷாட்ட பேசுறேன்னு இவர் மூணு வருஷமா ரீல் ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேங்க, அண்ணா இது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழக தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா வந்து டெல்லி பாதுஷா எங்க பாஷா பாய என்ன வந்து அறிவிச்சாருன்னா தமிழக கூட்டணி தலைவர் எடப்பாடி பழனிசாமிங்கிறப்ப அந்த கட்சி தலைமையை ஏற்று நான் வந்து food court, tennis court, high court, supreme court, ஐநா கோர்ட்டு, ஒரு கோர்ட்டுன்னு டென்னிஸ் கோர்ட்டு கூட போய் பார்த்து அங்க ஒரு ஃபைல் பண்ணாரு. அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இத்தனை கேஸை போட்டு இருபத்தி ரெண்டு கேஸ் போட்டு இருபத்தி ஒரு கேஸ்ல தோத்து போயும் மறுபடியும் தேர்தல் கமிஷன்ல போய் சின்னத்தை முடக்கணும்னு லெட்டர் கொடுக்குற உடனே எப்படி அந்த கூட்டணியில சேர்த்துக்குவாங்க? இப்ப தினகரனை வந்து பிரபல தந்தி தொலைக்காட்சியில மரியாதைக்குரிய ஹரிகரன் எடுத்த பேட்டியில திரு எடப்பாடி பழனிசாமி திருக்குறள் மாதிரி ரெண்டே வரி சொன்னார் திரு பன்னீர்செல்வத்தை பத்தி அப்படிங்கிறப்ப காலம் கடந்த செயல் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அதை முடிந்து
அதே திரு தினகரனை பத்தி கேட்கிறப்ப பாத்தீங்கன்னா காலம் கடிந்து வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொன்னார் அப்படிங்கறது சொன்னார்.
கணிந்தோம்.
இதுல இருந்தே புரிஞ்சுக்க வேண்டாமா? அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சேலஞ்சு பண்றீங்க, அதிமுக கட்சி என்னதுன்னு தோலே இல்லாத நீங்க அதுக்கு கிளைம் பண்ணிக்கிட்டு அந்த கூட்டணியில நான் அங்க வகிப்பேன்னா உங்களை எப்படி அந்த கூட்டணியோட எங்களோட டெல்லி பார்ட்னர் எப்படி உங்களை வச்சுக்குவாங்க? சோ துரோகம், எங்க போனாலும் துரோகம். சரி, அந்த பாஜகவுக்கு தான் உண்மையான விசுவாசமா இருந்தாரா? இவருடைய பையன் ஓ பி ரவீந்திரநாத்தும் நம்ம திராவிட மாப்பிள்ளை இருக்கிறார அவரும் எவ்வளவு சேர்ந்து தொழில் பண்றாங்க, இவங்க என்னென்ன மாதிரி இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இன்னொரு சம்பந்தப்பட்ட ஒருத்தருக்கு வந்து இப்ப அவர் பொறுப்புல இல்லை, அதனால அவரை பத்தி நம்ம பேசக்கூடாது. அவரு வெளியே கம்பு சுத்துற மாதிரி திமுக எடுத்து கம்பு சுத்திட்டு இவங்க எல்லாம் ஒரு அண்டர் லிங்க் அண்டர் டீலிங்ல இருக்கிறாங்க. டெல்லி கொஞ்சம் லேட்டா புரிஞ்சுக்கிச்சு. அதனால ஒருத்தரை விலக்கி வைத்தது, ஒருத்தரை எங்க வேணாலும் போய்க்குன்னு துரத்தி விட்டது.
அதான் சார், இப்ப வந்து இப்ப வந்து அதிமுக கூட்டணி இல்ல, இப்ப திமுக போவாரா இல்ல புதுசா வந்திருக்கிற விஜய் கட்சிக்கு போவாரா?
விஜய் அவ்வளவு ஏமாளின்னு நான் நினைக்கல. ஏன்னா அவரு வந்து இவரோட ராசி என்னன்னு தெரியும். இவருக்கு ஒரு குருநாதர் இருக்கிறாரு பாருங்க, இந்த பன்னு ரொட்டி ராமச்சந்திரன் அப்படின்னு. போய் காலு வச்சாவே ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுங்கிற மாதிரி அதிமுகவுல எல்லா வாழ்வும் பெற்று புரட்சி தலைவரால் ஐநா சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு எல்லா இதையும் பண்ணி பாட்டாளி மக்கள் கட்சியில போய் சேர்ந்து அதுல ஜெயிச்சு யானை மேல ஏறி போய் கடைசியில் அந்த யானை ராமதாஸையே தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு போன உடனே அவரு அங்க இருந்து துரத்தி விட்டாரு. மரியாதைக்குரிய இன்னைக்கும் மறைந்தும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட போய் சேர்ந்துட்டு அந்த கட்சியிலிருந்து வந்தாரு. திருப்பி அதிமுக வந்து சேர்ந்தாரு. இவரு கிழிச்ச கிழிக்கு இவர் போன ரூட்டுக்கு அதிமுக அவைத்தலைவர் பதவி கேட்டாரு. அதெல்லாம் வந்து பொதுக்குழுதான் முடிவெடுக்குன்னு சொன்ன உடனே அதுல பன்னீர்செல்வம் பின்னாடி போயிட்டு இருக்கிறாரு. அவரோட ராசி அருமையான ராசி, இந்த லெக்தாதான்னு ஒரு படத்துல சொல்லுவாங்க பாருங்க. அதனால இவரோட சேர்த்து நாம பண்ணு ரொட்டியும் கூப்பிட்டோம்னா நாம காணாத போயிடுவோங்கிறது விஜய் மிக தெளிவா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பனையூர் பக்கமே விடமாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன்.
சார், அவரு தான் சொல் பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லியிருக்காருல்ல சார், இப்ப வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே வந்து அதிமுகவுக்கு அதிமுக வந்து தேர்தல் களத்துல இல்ல, தாவேகாவுக்கும் டிஎம்கேக்கும் தான் ஃபைட் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரெண்டாவது இதெல்லாம் தாண்டி இல்ல முறிஞ்சு போன சங்கு எடுத்து வச்சு ஊ ஊன்னு ஊதுனா எதுக்கு கேட்கிறவன் யாராவது இருக்கணுமே. இவரு வந்து இவரோட விசுவாசத்தை ஒருதலை காதலை வந்து பனையூர் பக்கம் திருப்புறாரு. அவங்க காது கொடுத்து கேட்கணுமே. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வேற கட்சியில இருந்து வர்ற யாரையுமே சேர்த்த வேண்டாம், எல்லாரும் ஒரு லக்கேஜ், அவங்க பின்னாடி ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கும், அதை ஏன் நாம இது பண்ணணும், நாம ஃப்ரெஷ் ஹேண்ட், தளபதியும் நானே, தலைவனும் நானே, இப்ப முதலமைச்சரும் நானே, அமைச்சரும் நானே, தொண்டனும் நானே, கொடிகட்டுறனும் நானே, எல்லாமே நாமளா இருப்போம் அப்படின்னு நம்ம சோசப் விஜய் தம்பி வந்து முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அங்க அவருக்கு சேர்த்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் இப்ப என்ன பண்றாருன்னா, இந்த எல்லாம் படம் உதாரணமா இன்னைக்கு வருது என்னன்னு தெரியல. வடிவேலு ஒரு படத்துல இப்ப பாருங்க நம்ம என்ன பண்றோம் அப்படின்ட்டு கிட்ட போய் அந்த பெரிய தாதா மாதிரி இருப்பான், அவன்கிட்ட போய் தெய்வமே தயவு செஞ்சு தெய்வமே தெய்வமே அப்படி நான் வெளியில இருந்து பாக்குறோம் ஏதோ ஒரு மிரட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவர் பிஜேபிக்கு இப்ப மிரட்டல் விட்டு பாக்குறாரு. மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் ஒன்னா மாதிரி கேடிகளை எத்தனை பேரை பார்த்திருப்பாங்க. கேடி கூட இல்ல, கேடி மாதிரி இவரா ஒரு வேஷம் போட்டுட்டு பார்த்தல அப்படின்னு வாண்டடா வண்டியில ஏறுறவரு. தமிழக அரசியல்ல களம் இல்லாத பன்னீர்செல்வம், காலத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்ட அரசியலிருந்து அழித்துளிக்கப்பட்ட தூக்கி எறியப்பட்ட பன்னீர்செல்வம் ரோசி கடை போய் மறுபடியும் திறக்க சொல்லுங்க, ஸ்ட்ராங்கா டீ போட சொல்லுங்க, பழைய தொழிலுக்கு போக சொல்லுங்க, நல்லா கல்லா கட்டலாம். இங்க அதிமுகல இருந்தே கோடி கோடியா கல்லா கட்டியிருக்கிறாரு, அதை பிராயச்சித்தம் பண்றதுக்கு போய் டீ ஆத்த சொல்லுங்க. அதை விட என்னன்னா சுற்றுப்பயணம் போறாராம். அதான் திமுக காரனுங்க எல்லாம் அப்படியே அந்த கொடி கம்பத்துல இருக்கிற திமுக இதை மட்டும் கழட்டிட்டு அதிமுக கொடி கட்டிட்டு வந்து நிப்பானுங்க. அவர் என்னைக்குமே இருந்த இடத்துக்கும் தூக்கிவிட்ட மனிதர்களுக்கும் விசுவாசியா இருந்த நபரே கிடையாதுங்க. மூன்று முறை உங்களுக்கு கடவுள் வாய்ப்பு கொடுத்தார். ஆனா உங்களால எந்திரிச்சு நிக்க முடிஞ்சுதா? ஒரு தலைவரா உங்களால பரிணமிக்க முடிஞ்சுதா? எந்த சொந்த திறமையும் இல்லாத யாராவது ஒருத்தர் சைக்கிள் ஓட்டுவாங்க, கேரியர்ல பின்னாடி உட்காந்துக்கிட்டு இவர் என்ன பண்ணுவாருன்னா அப்படி போ, இப்படி போ, அப்படி நேரா இப்படி இப்படி சொல்லக்கூடிய அரசியல் தலைவருக்குள்ள எந்த ஒரு அந்த அடிப்படை குவாலிட்டி இல்லாதவர். அதனால அவர் பேசுறது வேஸ்ட்ன்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்விக்கு வாங்க.
சரி, இப்போ நெல்லையில வந்து ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு. அதை பத்தி பேசும்போது திரும்ப என்ன சொல்றேன்னா, ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றத்தை பத்தி பேசும்போது பாஜகவும் திமுகவும் ஒரே மாதிரி தான் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சியை திட்டிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் மானம் இல்லாத, அரசியல் ஈனம் இல்லாத திருமாவளவனை பேசுறதுக்கு முன்னாடி சிந்திச்சு பேசணும் பேசணும். அறுபத்தி மூணு பேர் கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு செத்து போனதுல தொண்ணூறு பர்சன்ட் பேர் தாழ்த்தப்பட்ட பட்டியலின என்னுடைய சக சமுதாய மக்கள், சகோதர மக்கள் செத்து போனதுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறேங்கிற பேர்ல ஒரு மாநில அரசுக்கு கீழே இருக்கிற சட்ட ஒழுங்கு, மாநில அரசு கீழே இருக்கிற டாஸ்மார்க் ஏத்து போராடுறதுக்கு துப்பு இல்லாத, தெம்பு இல்லாத, திராணி இல்லாத இவர் சொல்றாராம் மத்திய ஒன்றிய குன்றிய அரசு எடுத்து போராடுறாராம். மீதிலாம் ஒன்றிய குன்றிய அரசு எங்க அதிகாரத்தை பறிக்குது அப்படின்னு ஒரு பக்கம் கூவுறது, இன்னொரு வாயு மோ மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர்கிட்ட தினமும் போய் பார்த்து உங்க கூட தாங்க இருக்கிறான் இருக்கிறேன்னு கூவிட்டு இருக்கிறியா, அவர்கிட்ட போய் கள்ளச்சாராயத்தை ஒளி அப்படின்னு சொல்றதுக்கு துப்பு இல்லாத திருமாவளவன் அங்க
சரி, இப்ப ஆணவ ஆணவ கொலை விஷயத்து ஆணவ கொலை விஷயத்துல அதே தான் சொல்றாரு. ஸ்டேட் கவர்மெண்ட் நம்ம கொஸ்டின் கேட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதை செய்யணும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
அதுதான் அதுதான் முதுகெலும்பு இல்லாத திருமாவளவன். இங்க ஸ்டாலின கேள்வி கேட்கறதுக்கு துப்பு இல்லாம போன தேர்தலில் பத்து கோடி ரூபாய் காசு வாங்கிட்டு நின்னீங்கல்ல, அப்ப அது கிடைக்காம போயிரும், வயிற்று பாட்டு கஷ்டமாயி போயிரும் அப்படிங்கிறதுனால இங்க சம்பந்தப்பட்ட யாரை கேட்கணுமோ அவங்கள கேட்காம இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா ட்ரம்ப்ப கேள்வி கேட்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் ஒன்றிய அரசு குன்றிய அரசுன்னா இதையே சொன்னா மக்கள் காரி துப்புவான்னு, அப்ப ஏகாபத்திய ட்ரம்பே அப்படின்னு கேட்பாருன்னு நினைக்கிறேன். திருமாவளவன்லாம் ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு சக்தி, அரசியல் பழி. நான் கேட்கிறேன், அடிப்படை கம்யூனிஸ்ட் ஆகட்டும் திருமாவளவன் ஆகட்டும், கருணாநிதி காலத்துல கூட்டணி அவங்க அதிமுக இருந்தாலும் சரி அம்மாவோட இருந்தாலும் சரி, அந்த ஆட்சி அதாவது தேர்தல் முடிஞ்சதுன்னா அடுத்த நிமிஷம் எதிர்கட்சியா மாறிடுவாங்க. வலிமையான கேள்வி கேட்பாங்க. ஒரு அரசை வந்து அப்படி கேள்வி முனையில நிறுத்தி வைப்பாங்க. ஆனா வந்து இன்னைக்கு இருக்கிற பத்து கோடி கம்யூனிஸ்ட், பதினஞ்சு கோடி கம்யூனிஸ்ட், அதுல பதினஞ்சு கோடி கம்யூனிஸ்ட் சேர்ந்த ஒரு தலைவர் ஒரு டிவி விவாதத்துல அப்படி சொல்லிதான் எனக்கே தெரியும், நான் கலந்துக்கிட்ட விவாதத்துல நாங்க மட்டுமா வாங்கணும், திருமாவளவன் தான் பத்து கோடி வாங்கினாரு அப்படின்னு காமிச்சு கொடுத்த இவங்கெல்லாம் வந்து வயிற்று பிழைப்புக்கு அறிவாலயத்தில் காத்து கொண்டிருக்கும் அல்சேசன் டேஸ் டேஸ் டேஸ்.
சரி, இப்ப வந்து இவ்வளவு நம்ம விமர்சனம் வைக்கிறோம் ஓபிஎஸ் பத்தி.
சொல்லுங்க.
ஓபிஎஸ் வந்து இந்த மாதிரி துரோகத்துல இருந்து வராருன்னு தெரிஞ்சு ஏன் திமுக வந்து அவரை வந்து அனுசரிக்கிறாங்க?
அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்கார இதுல ஏதாவது தானா நல்லது தானே. அவங்க எந்த காலத்துல அண்ணா திமுக வாய் வழியா எடுக்கிற வாந்தி வ- வலிச்சுட்டுங்கிறவங்க தான் திமுக. இப்ப அண்ணா திமுக மந்திரியா இருக்கிறவங்க பாருங்க, மன்னிக்கணும், திமுகவுல மந்திரியா இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, அண்ணா திமுக ஒரு காலத்துல வலிச்செறிஞ்ச வாந்தி தான் அங்க பாத்தீங்கன்னா பாதி பேர் மந்திரியா இருப்பாங்க. அண்ணா திமுக பக்கத்து வீட்டுக்காரன் குடியை கெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணுவாங்க. ஆனா அவரோட ராசி, நான் எப்படியாவது க- நான் நம்புற கடவுள், கடவுளை வேண்டுறேன், தயவு செஞ்சு அவர் எப்படியாவது திமுக பக்கம் போகணும். அவரோட ராசியும் நம்ம பண்ணு ரொட்டியோட ராசியும் ஒட்டு மொத்தமா ஏதோ தேர்தல்ல தான் தோப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது, இவங்க போய் சேர்ந்தாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமா கட்சியே காலியாயிரும். தயவு செஞ்சு ரெண்டு பேரையும் கடவுளை எப்படியாவது கொண்டு போய் திமுக பக்கம் சேர்த்துங்கிறது தான் உங்க டிவி சேனல் மூலமா கடவுளுக்கு நான் வைக்கிற எல்லாம் வல்ல ஆண்டவனுக்கு வைக்கிற பிரார்த்தனை.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
அஹ் நன்றி தம்பி, நன்றி.